Hi.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. கோழி கத்துது.
முடிச்சிட்டேன்.
கோழி முடிஞ்சா?
முடியலை, உயிரோட தான் இருக்குது. முடிச்சுடுவேன், அந்த கொஞ்சம் நேரத்துக்கு முடிச்சிடுவேன்.
ஏ நாட்டுக்கோழி இன்னைக்கு என்ன என்ன பண்ணணும்னு சொல்லவே இல்லை நீங்கள்.
ம் நாட்டுக்கோழி ரசம்.
ம் நெக்ஸ்ட்டு சாவல் ரசம், சாவல்ல பாயாசம்,
ஏன் சா சாவல பாயசம்.
பாயசம் வைக்க
பாயாசம் கருப்பு.
என்ன என்னென்ன பண்ண போறிய?
இன்னைக்கு நாட்டுக்கோழி ரசம், நாட்டுக்கோழி கிரேவி. ஜெகாவை இன்னைக்கு டீல்ல விட்டாச்சு.
ஏன்
ஆ
மறிக்க வேண்டிய அப்படியே காமி கோழியை.
கொக்கரோ கோகோ. ஏய் லுக் அட் here.
திருட்டு கோழி, திருட்டு கோழி. அவளே முட்டை விட்டு அவளே பொத்து குடிச்சுக்குவாங்களாம்.
அதனால இன்னைக்கு இதை பழம் பார்க்கணும்.
ம் ஆமாம், அதுக்கு இறை போட்டு வளர்ப்போமா? நமக்கு இறை கொடுக்கறதுக்கு வலிக்கிறது போடு இன்னைக்கு.
அதனால தான் நான் ரெண்டு தடவை முட் நான் ரெண்டு தடவை முட்டை முட்டுச்சு. நான் எங்கே முட்டை காணு முட்டை காணுன்னு பார்த்தா கடைசியில் அதே முழுங்கிருச்சு முட்டையெல்லாம். சரி
ம் என்ன பண்ணுற?
இப்படியே இப்படியே வச்சுது.
அப்படி வச்சிடுறியா? அப்புறம் ஆ அப்படி பிடிக்க, அப்படி பிடிச்சாங்க அது அது வாங்க கரெக்டாக.
ஆ இது எக்கையெல்லாம் பிக்கல.
அது வா ஹீட்டில் அது சுருங்கிடும்ல, பொசிங்கிரும்.
இது அன்னையில நானும் சீதாவெல்லாம் அப்படியே ஃபுல்லாக பிச்சு எடுத்தே மாட்டுறோம்.
ம் அது சீத்தா, அது எல்லாத்தையும் பிடிங்க ஆஞ்சு எடுத்து.
ம் பிடிச்சி போடு, அப்பதான் பிடிக்கும். இதான் நறுக்கு இருக்குது.
ம்
ஓகேவா?
ம்
அது தெரியுமா?
ஐ கை சுடுது. ஓகேவா?
ம்
கோழி கறிதாதுன
ம்
ரெண்டு காலையும் விரிச்சது தானே.
ரெண்டு காலையும் விரிச்சா? ஐ என் கால் விரிச்சா அது விரிய மாட்டேங்குது.
என்ன பண்ணிக்கிட்டு நீ?
அதான் எல்லாம் நான் வாட்டி பழக்கணும்.
அது வாட்டி ஈட்டி பழக்கம் இல்லை. நான் ஏ முட்டை முட்டையா விடுது.
முட்டை முட்டை செத்த கோழி முட்டை எடுத்தா உனக்கு?
இல்ல தோல்ல முட்டை முட்டையா ஆகுது. சூடுது
விடா தம்பி, விடு தம்பியை மாட்டிட நீ வாட்டு.
கொடுத்தா விரிய மாட்டேங்குதுன்னு பார்த்து. அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த பூசாரி இது லைக், நமக்கு எதுக்கு லைக் இல்லை. ஏ சுடலையா ஜகா?
Leg piece.
ம்
நல்லா இருக்கு.
Chicken leg piece, leg piece மாதிரி தெரியல, கறிக்கருவா.
கறிக்கிற மாதிரி இருக்கு.
பாருங்க முட்டை.
முட்டை
இது போகிற முட்டையை இதுவே கொத்தி குடிச்சு இதுவே தெம்பு ஏற்றிக்கிச்சு. அதனால இதை தெம்பு ஏற்றி நாங்கள் தெம்பு ஏற்றி போகிறோம். அது நம்மளோட கத்தி அப்படித்தே இருக்கு. இங்கே பாருங்க,
முட்டை எத்தனை முட்டை இருக்குங்க?
என்ன
மூணு. நிறைய இருக்கு.
குட்டி குட்டி முட்டை, மொத்தம் எட்டு முட்டை இருக்குது. இந்த எட்டு முட்டையில் நாலு முட்டை இது கொத்தி குடிச்சிடும். நாலு முட்டையை வச்சுட்டு லாஸ்ட்டை கொத்தி குடிக்கும் ஃபஸ்ட்டு. அப்புறம் அதனால போட்டாச்சு. இது கல்லீரல், நல்லா கொழுப்பு சேர்ந்துருக்கு. இது கல்லீரல், இது ஈரல். இந்த இருக்கு பாருங்க, இதை மட்டும் எடுத்துடணும். இல்லை குழம்பே டேஸ்ட்டே கெடுத்துப்படும். பச்சையாக உள்ளது. இது பித்தம், இதை அப்புறம் எடுத்துக்கும்.
ம் காவலுக்கு இல்லை, கொஞ்சம் அசந்த போட்டுரும்.
கோழிக்கு காவலா? முட்டை இருக்கா?
ம்
முட்டை கோழிக்கு முழு முட்டை இல்லையா ஜாவோ?
முட்டை ஏற்றி சாப்பிடுதுன்னு அதை போட்டு இப்போ நம்ம சாப்பிட்றோம்.
இல்லை முழு முட்டை இல்லையான்னு கேட்டேன்.
நம்மளோட ஆயுதம் அப்படி இருக்கு.
என்ன
வெட்ட முடியல.
புரியல?
கத்தி தான், கத்தி அந்த லட்சணத்தில் இருக்குது, புடிக்கிட்டு வருது.
ஏன் புடிங்கிட்டு வருதா? ஏ இது
ம் அது அப்புறம்
ஆ ஆ அது என்னது?
இது என்ன நம்ம கொண்டு வரோம் தம்பி.
அது என்னது?
தலை
ஆ பூச்சி எரிஞ்சிச்சு. இதை நேரம் அப்படி அடுப்புல வச்சிடவா?
அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் இருந்தீங்க.
ஏன் சட்டி கழுவாம வந்துட்டு.
சீக்கிரம் வா வா வா.
வாரேன் வாரேன். ஏ இது
ம் அது அப்புறம்
ஆ ஆ அது என்னது?
இது என்ன நம்ம கொண்டு வரோம் தம்பி.
அது என்னது?
தலை
ஆ பூச்சி எரிஞ்சிச்சு. இதை நேரம் அப்படி அடுப்புல வச்சிடவா?
அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் இருந்தீங்க.
ஏன் சட்டி கழுவாம வந்துட்டு.
சீக்கிரம் வா வா வா.
வாரேன் வாரேன்.
ஆ நின்று பேசிட்டு இருந்த நேரத்துக்கு பிச்சை இருக்கலாமோ?
ஆமாம்,
ம் நல்லெண்ணெய் கொஞ்சம்.
வேறு ஷாம்பு ஆகிடல, ஷாம்பு ஊற்றுற மாதிரி ஊற்றுற.
ஏ நல்லெண்ணெய் தான், நாட்டு சிக்கன் நல்லெண்ணெய்.
புரியுது?
இது கோல்டு வின்னர்.
எல்லாம் மிக்சிங்கா?
ஆமாம், நான் எப்போல்லாம் கோல்டு வின்னர் யூஸ் பண்ணுறேனோ அப்போல்லாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடுவேன். அது நான்வெஜ்ஜுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோம்னா செம்மையாக இருக்கும்.
என்னது பட்டையா?
ம் பட்டை, ஏலக்காய், அப்புறம் கல்பாசி போட்டேன்.
என்னென்ன இருக்கு? இரு இரு. ரைட்டு,
நானே சோம்பு
போட்டுவிடு போட்டு. கருவேப்பிலை
வதக்கியே இருக்குது. வெயிட் வெயிட் வெயிட்.
வர்ற மேலே.
ஆ வெங்காயம் உங்களுக்கு இடிச்சு தர சொன்னேன், மறந்துட்டேன்.
சரி, இடிக்கிற கூட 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 இடிப்போம்.
ஆ அவ்வளோதான், போட்டு முடிஞ்சுச்சு.
இல்லை, இடிச்சு போட்டால் நல்லாயிருக்கும்.
ஒன்றும் இல்லை, இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக உரிச்சு அரைச்சி ஊற்றிட்டு.
இதெல்லாம் ரசத்துக்கா?
ம் இந்த முட்டையெல்லாம் தனியாக எடுத்து வைக்கணும். ஒரு தட்டு மட்டும் எடுத்து தரீங்களா?
தட்டு ரெடி.
ம் இதெல்லாம் லாஸ்ட்டாக தான் போடணும். இங்கே உடஞ்சிடாம.
உடஞ்சிருமோ?
ஈரல் சுடணும். எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிடந்துச்சு காணும். இந்த உள்ள கிடக்கு.
இதெல்லாம் ரசத்துக்கா? ஈரல் ஒன்று உழுந்துச்சு.
ம் இது சுடணும். போட்டு.
என்னது மசாலா?
ம் மிளகு, சீரகம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக தான் போட போகிறேன், ரொம்ப போடக்கூடாது.
எல்லாமே ரசத்துக்கு. என்ன ரசத்துக்கு தானே?
ஆ ரசத்துக்கு தான்.
ரசத்துக்கு இவ்வளோ ப்ராசஸ் இருக்கா?
அப்புறம் போடு.
புளிச்சிடம் போடணுமோ?
ஆ ஓகே.
இது மசாலாவுக்கு, இது கிரேவிக்கு, இது வந்து ரசத்துக்கு.
ம் ம் ஆமாம்.
மஞ்சத்தூளா
ம்
மிளகா பொடி போடுவாங்களா என்ன அதுக்கு?
லைட்டாக லாஸ்ட்டில் வேணால் போட்டுக்கலாம்.
நல்லா இருக்கா ஸ்மெல்லு? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அது முட்டைக்கோழி நல்லா இருக்கும்.
ம் சூப்பர்.
முட்டைக்கோழி ரசம்னா செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தண்ணி ஊற்றுறது.
போதுமா?
ம் ஊற்றணும்.
அடுத்து என்ன பண்ண போகிற?
ம்
என்ன ஈரல் மட்டும் தனியாக போகுது, முட்டை தனியாக போகுது.
அது குழம்புல போடுறது.
ம் குழம்பு ரசத்துக்கா?
ஆ அது ரசத்துக்கு ரசம், குழம்புல இல்லை ரசம் தான்.
ஈரல், உப்பு, அடுத்து
சுட்டு வைக்க போறேன். சுட போறேன். எனக்கு சுட்டு சாப்பிட பிடிக்கும். அடுப்பில் வாட்ட போகிறேன்.
ரெண்டு பேரும் உப்பும் போட்டு தானா?
உப்பு மஞ்சள் போடுவாங்க.
ம்
எனக்கு மஞ்சள் பிடிக்காது.
ஆமாம், பொடிக்காது.
எனக்கு அந்த டேஸ்ட்டு செட் ஆகலை. மஞ்சள் போட்டுதான் அம்மா கட்டி தரும்.
இது எனக்கிட்ட கிரேவிக்கா?
ம் கிரேவிக்கு.
எடுத்து ஊற்று. மிளகு மல்லித்தழை அதே மாதிரி தான் நல்லெண்ணெய் கோல்டு வின்னர்.
ம் நான்வெஜ்ஜுக்கு நல்லா நான் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இந்த இதுக்கெல்லாம் என்ன கம்மியாக தான் ஊற்றுவேன். ஏன் சொல்லுங்க?
ஏன்
கோழியிலே கொழுப்பு நிறையா இருக்கு, முட்டை கோழி என்ன?
ம் பட்டையா?
ம்
அதே தான், அதுக்கு போடுற மாதிரி தானே எல்லாம்.
ஆ அது போடுற மாதிரி தான். ரசத்துக்கு வந்து வெந்தயம் போடுவாங்க.
யார் வச்சா?
ஆயா வச்சானா ரசம் கொஞ்சம் நாட்டுக்கோழி ரசத்துக்கு வெந்தயம் போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஆ ம்
அவ வைக்கிறப்போ நல்லா இருக்கு, நம்ம வைக்கிறப்போ கசக்கு. நிஜமா அவ வைக்கிற ரசம் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நமக்கு அந்த மாதிரி வரமாட்டேங்குது அவ வைக்கிற மாதிரி. அதனால சரி எதுக்கு போட்டு கஷ்டப்படுவா நீ அப்படின்ட்டு நம்ம ஸ்டைலில் வச்சுறது.
இஞ்சி பூண்டா? என்ன அதுக்குமா வெங்காயம்லாம் போட்டாச்சோ?
ம் ம் போட்டாச்சு. நீங்கள் தான் போயிட்டீங்க.
வெங்காயம் வரமிளகாயா?
அழகாங்க. வெங்காயம், வரமிளகா, சோம்பு எல்லாமே போட்டேன்.
ம்
கருவேப்பிலை எல்லாம் போட்டேன். ஆ பாதி தக்காளி நறுக்காம வச்சிருக்கிய.
ஆமாம், கோழி க்ளீன் பண்ண கூப்பிடுவோம், அப்படியே போட்டு போயிட்டு போட வதைக்கணும்.
இங்கே
அது என்ன ஒன்று
நான் சொல்லிட பார்த்துருந்தா இதுவாக அது பண்ணியிருந்திருப்பேன்.
ம் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு நான் வருது. ம் எல்லாம் கிரேவிக்கு தானே.
ம் எல்லாமே கிரேவிட்டேன்.
சூப்பராக பீஸ்.
ம் நல்லா இருக்கா?
ம் ம் மீன் நல்லா இருக்கு. கறி
முட்டைக்கோழின்னா சும்மாவா? முட்டைக்கோழி பொட்டைக்கோழி.
ம் பொட்டை கோழி தான் முட்டை கோழி, அப்புறம் என்ன?
அதே முட்டைக்கோழி பொட்டைக்கோழி. ம்
அது வேணாம், அது போடாது போடாது.
பரவாயில்ல, கறி நிறையாத்தே இருக்கு. நான் கூட சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கவும் பத்துமா என்னமோன்னு நினச்சேன். போட்டுருவா?
ம்
ஆ நம்ம அடுப்பில் விறகடுப்பில் சமைக்கிறப்ப நாட்டுக்கோழியும் மட்டனும் உப்பு போட்டுறவே கூடாது,
ஏதாவது புரியல. ம் ம் ஏன்?
வேக லேட் ஆகிடும்.
ஓ
உப்பு போட்டாலே வேகும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் உப்பு போட்டால் வேகவே வேகாது, ரொம்ப லேட்டாக வேகும்.
ம் அடுத்து என்ன?
இவ்வளோ நாளாக அடுப்பில் சமைச்சிருக்கேன், ஒரு நாள் கூட உப்பு போட்டதில்லை.
ம்
இதே குக்கரில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். என்ன குட்டி குட்டியாக இருக்குது ஈரல். ஈரல் முழுசா இல்லை.
மாலை கோர்க்கிற மாதிரி கோர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் இந்தா ஈரல் முழுசா இல்லை. ஐயோ ஏ என்னப்பா கம்பி லென்த்தாக இல்லைப்பா.
அது இருக்கிறதப்ப கொண்டாட முடியும்.
அதான் அனல் அடிக்குது. இப்போ பாரு நீலாவோட ஐடியா முடிஞ்சுச்சு. சூடு தாங்க முடியல.
நல்லா இருக்கா?
ம் இந்த பக்கம் வேகணும் வேற.
கம்பி சுட்டு போடாம ரெடியா?
ம் சூடாக இருக்கு. நான் சூடா வந்துச்சு. ம் இந்தா வேணாமா?
சாப்பிடு சாப்பிடு.
நான் கேட்டாலும் தர மாட்டேன். நான் கறி கூட கொடுத்துட்டேன், ஈரல் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். போதும், மூணு தடவை இருந்தா வேகிற அளவு. ம்
கொண்டா கொண்டா.
கொதிச்சிருச்சா?
ஆ ஓரளவு வெந்துருச்சு. பொடி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
ரசத்தும் போது கொஞ்சம் தான் போடணுமோ?
ம் கொஞ்சம் தான் போடணும் என்றைக்குமே. எலும்பு ரசம் வச்சுருக்கேன், நீ அப்போ ஞாபகம் இருக்கா?
ம்.
அது கம்மியாக போட்டுருந்தோம், அந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக போட்டுருவோம்.
இது என்னது?
கொஞ்சம் லைட்டாக மல்லிப்பொடி டேஸ்ட்டுக்கு தான். இந்தா
ம்.
ரசப்பதம் இருக்கா? ரொம்ப ரொம்ப போட்டுட்டோம்னா குழம்பாயிரும். அதான் கொஞ்சம் கவனமாக போடணும். கொஞ்சம் லைட்டாக. ம்
ம். இப்போ இப்போ போடுறதா லாஸ்ட்டாக போடுறதா?
உப்பு நான் கொஞ்சம் இதெல்லாம் பொடிலாம் பொடி வாடெல்லாம் போட்டு லாஸ்ட்டை போட்டுட்டு கொஞ்சம் மிளகு மிளகு பூண்டு நிறையா போட்டு காவலுக்கு வச்சிருக்கேன்.
ஆ. இங்கே பாரு, காலுக்கு பின்னால் வந்து படுத்துக்கிட்டு இதே சாச்சு விட்ருப்ப.
காவலுக்கு வச்சிருக்கேன் நான் அதை.
இது எதுக்கு?
ம் நான்வெஜ்ஜை காப்பாற்ற
அப்போ முதல்ல போடுறதே அதாக தான் இருக்கும்.
மாற்றி போட்டுருவோம். இப்போ கிரேவி அழகா தலைமாட்டுக்கு இதை வச்சுட்டு
இது சின்ன சவுண்டு கேட்ட விட்டு வந்துடுவா. பாரு, சிக்கன் மொத்தத்தையும் போட்டு போக போகுது.
ஆ நான் தான் இருக்கேன்னு
நீ இருப்ப சிக்கன் இருக்கணும்னா. டேய்
பக்கத்துல நானே உட்காந்துக்கிறேன். உனக்கு நீ உன்னை கூட்டிட்டு வந்த பாகத்துக்கு காவலுக்கு நானே உட்காந்துப்பேன். ஏன் பண்டா
கிடக்குற அப்புறம்
கொதிக்குதா?
நல்லா கொதிச்சிருச்சு.
கொஞ்சம் லைட்டாக புளி தண்ணி, ரொம்பலாம் போல லைட்டாக.
லைட்டாக தானே
ம் லைட்டாக ஊற்றணும் எப்போதுமே. உப்பு போட்டுருவோம். ஆ
கல்லுப்பா.
ஆ
அதுக்கு கறிக்கு
அது கொஞ்சம் போடணும்.
நல்லா கொதிக்கிறா.
ம் மறந்துருப்பேன்.
ரசத்துக்கு தானே?
ஆ இந்த மிளகு இடிச்சிட்டு அதில் பூண்டை போட்டு இடிச்சிடும் ரசத்துக்கு.
அவ்வளோ முடிஞ்சா முடிஞ்சு முடிஞ்சுன்னு என்ன இவ்வளோ மிளகா பொடி.
ம் மிளகாய் பொடி. ஏய் அடுப்பில் சமைக்கிறது வந்து அந்த அளவுக்கு ஈஸிலாம் இல்லை. குக்கரா போட்டுவிட்டா அப்படியே மூடி வைக்கிறது வெந்துடும் அப்படின்ட்டு. இதில் சமைச்சா டேஸ்ட் வருங்கிறதுக்காக சமைக்கிறது.
இது எனக்கு
மிளகு சீரகம் நச்சு வச்சு இறக்குறப்ப போடுவாங்க. ஏய் ஏன்டா கோழியை போய் பண்ணிட்டு இருக்க?
போன அவனும் பாரு, உடனே மாதிரி கோழி குஞ்சு தேடுறேன்.
அடைச்சு கிடக்குறா. மல்லித்தலை அந்த துணி எடுங்க, சுடும்.
முடிஞ்சா முடிஞ்சிடும்.
ம்
ஒரு
ம்
மல்லித்தலை போட்டு அது ஸ்மெல்லு தனியாக வரும்.
ஐயோ இதுக்கு இன்னும் அந்த இது போடல. அப்பா சமையல் முடிஞ்சுச்சு. ஆனால் போர் போர் நடந்த மாதிரி இருக்கு இடம். அப்படியே கீழே வருது.
இவங்க மட்டும் போகவே மாட்டேங்கிறா. என்ன ஐயோ ஆ போண்டா
அது எப்படி போகணும்? கடிச்சு சாப்பிட பல்லு இருக்குன்னு
அதெல்லாம் இருக்கு.
இங்கே வேர்த்துருச்சுங்க. என்னை பாருங்க, குளிச்ச மாதிரி இருக்கு வேர்வையில்.
சோப்பு எடுத்து தருவா அப்படியே போட்டு.
வேணாம்.
இல்லை
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையெல்லாம் நீட்டாக முடிஞ்சு. நாட்டுக்கோழி ரசமும் ரெடி. ரொம்ப கொதிக்கக்கூடாது. இது நாட்டுக்கோழி கிரேவி.
நல்லா இருக்கு,
இந்த எப்படி இருக்கு?
செம்மையாக இருக்கு.
இன்னைக்கு ஒரு புடி பாண்டா.
அது கிடைக்காம படுத்துருச்சு.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தோம்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye, see you. இதே மாதிரி அடுப்பில் செஞ்சு பாருங்க. குக்கர் செய்கிறது நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் அடுப்பில் செய்கிறது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? டாட்டா. வேலை இருக்கு.